பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பயிற்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாத பலன்கள். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், பாருங்க. இந்த மாதத்துல கிரகங்கள் எங்கே இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவான் பதினான்காம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். பதிமூணாம் தேதி வரைக்கும் மீன வீட்டில் இருப்பார். பதினான்காம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது வந்து சூரியனுக்கு உச்ச வீடு, மேச வீடு சூரியனுக்கு உச்ச வீடு. குரு பகவான் ஆல்ரெடி இந்த மாத இறுதியில தான் பயிற்சி ஆவார். அது வரைக்கும் அந்த ரிஷபத்துல தான் இருப்பார் அவர். செவ்வாய் பகவான் கடகத்துல தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அது நீச்சம் சொல்றது, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதே மாதிரி கேது பகவான் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து சனி பகவான் வந்து ஆல்ரெடி மார்ச் முப்பது இருபத்தொன்பது மாறிட்டார் திருக்கணித பிரகாரம். வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஒரு வருஷம் ஆகும். ஆனால் வந்து நம்ம சனி மீன வீட்டில் இருக்கிறதா வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா சனி பகவானே ஒரு ஸ்லோ பிளானட் தான், மெதுவாக நகரும் கிரகம். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு கிரகமும் ஒரு வீட்டில ஒரு வீட்டில் நகரத்துக்கு முன்னாடியே அதனுடைய பயணத்தை அதனுடைய வேகத்தை நடத்தும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஏப்ரல் லாஸ்ட் மே மாசம் தான் வருவார். ஆனால் இப்பவே கும்பத்தில் இருக்கிற மாதிரி அதனுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டார். அப்படித்தான் கிரகங்களுடைய பயிற்சியே இருக்கு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப டீப்பாக போனால் உங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்ம பேசுறதே கோச்சார பலன்கள் தான். சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் இருபது பர்சன்ட் தான். ரொம்ப அக்யூரேட்டாக வேணும்னா உங்க இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் கரெக்டாக இருக்கும். அதனால நம்ம ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். பொதுவான பலன்கள் இந்த மாதம் இந்த கிரகங்கள் இப்படி இருக்கு. ரைட், இந்த மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா பதினொன்னாம் தேதி பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரம் அப்படின்னா முருகனுக்கு ஆறுபடை வீடுகள்லையும் நாடு முழுவதும் இருக்கிற முருகன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம். பால் காவடி, பன்னீர் காவடி, அன்னதானம், நல்ல விசேஷம். அந்த பங்குனி உத்தரத்தை கொண்டாடக்கூடிய நமது நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்முடைய பணிவான அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். அந்த முருகன் அருள் அத்தனை பேருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி தமிழ் சித்திரை வருட பிறப்பு, வருட வருஷ பிறப்பு, விசுவாவுச வருஷம் அப்படின்னு பேர், இதுக்கு பேரு. இந்த தமிழ் புத்தாண்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கணும்னு உங்களுக்காக நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாயை வேண்டுகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி அட்சய திருதியை. அட்சயம்னா அள்ளக்கூடியது, வளரக்கூடியதுன்னு அர்த்தம். அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்க மலரும் சொல்றது.
அட்சய தேதி அன்னைக்கு தங்கம் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான சுப பொருள் எது வாங்கினாலும் வளரும். இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு கிட்டக்கே போக முடியாது. இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, இல்லை வேற ஏதாவது சுப பொருட்கள் வீட்டுக்கு வாங்குங்க. அந்த அட்சய தேதிய வாழ்த்துக்களும் நம்மளுடைய யூடியூப் நேயர்களுக்கு வழங்கிக்கிறோம். அடுத்த நேயர்கள் இப்போதான் நம்மளுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்க. எனக்கிட்ட யாராவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே விரிவாக போவோம். மீண்டும் நான் வணங்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாதங்கள் இந்த பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம ரிஷப ராசியை பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாகவே ரிஷப ராசி அப்படின்னா சுக்கிரனுடைய ராசி. அப்ப அழகா இருப்பாங்க, கருப்பா இருந்தாலும் அழகா இருப்பாங்க. அதுல இருக்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரி நட்சத்திரம். கார்த்திகைனா சிவபெருமானுடைய நட்சத்திரம்னு சொல்றது, சூரியனுடைய நட்சத்திரம். ரோகிணின்னா சந்திரன் அழகு, ஆஹ் மிருகசீரினா செவ்வாய் அழகுக்கு முருகன் சொல்றது. அப்ப இயற்கையாவே அந்த ராசி அதிபதி சுக்கிரன், மகாலட்சுமி. அப்ப அழகா இருப்பாங்க, அந்தஸ்தா இருப்பாங்க, சின்ன பிள்ளையில இருந்தே சுகபோகமாவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க பலர். ஆஹ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருப்பாங்க. சரி, இந்த ராசிக்கு இந்த ஏப்ரல் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் பாயிண்ட், இந்த ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. இது நல்லதானா? நல்லது. பொதுவா பொதுவா மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டு பன்னெண்டுலாம் பாவ கிரகங்கள் இருக்கலாம்னு சொல்றது. அப்ப பாவ கிரகங்கள்னு என்ன? செவ்வாய், சூரியன், சனி, ராகு, கேது இருக்கலாம். இப்ப செவ்வாய் அங்க இருக்கு. மூணாம் இடம் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, இரத்த ஓட்டம், ஆஹ் இப்படியெல்லாம் சொல்றது. ஆஹ் கை, ஆஹ் இதெல்லாம் தோள்பட்டை, புஜம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். காது, மூக்கு, தொண்டை அதெல்லாம் சொல்லலாம். அங்க செவ்வாய் இருந்தா கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் உண்டு. இந்த மாசம் உங்களுக்கு செவ்வாய் ஒரு கிரகமே எவ்வளவு பண்ண போகுதுன்னு பாருங்க. செவ்வாய் ராசிக்கு மூணாம் இடத்துல சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்ல, மூணாம் இடம் என்பது நான் சொன்ன மாதிரி தைரியஸ்தானம் சொன்னேன். போர் கிரகம் மூணாம் இடத்துல இருந்தா விளையாட்டு வீரர்களுக்கு மாநில அளவுல வெற்றி கிடைக்கும். ஆளே தைரியமா இருப்பீங்க. ரைட்டு. ராசிநாதன் போய் உச்சமா இருக்காரு பதினோராம் இடத்துல. பதினொன்னு அப்படின்னா லாபம், ஆசை, அபிலாசைகள் நிறைவேறும் இடம். பதினோராம் இடத்தை பத்தி நிறைய பேசியிருக்கோம். அங்கே எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும்.
எந்த ராசியா இருந்தாலும். அப்ப உங்களுக்கு யார் இருக்கா? ராசி நாதனே போய் பதினொன்னுல இருக்காரு. பதினொன்னுன்னா லாபம், பதினொன்னுனா அண்ணே, பதினொன்னுனா சித்தப்பா, பதினொன்னுனா மூத்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். அங்க போய் இருக்கு, லாபஸ்தானத்துல இருக்கு. அது எப்படி இருக்கு? உச்சமா இருக்கு. அப்ப பவரா இருக்கீங்கன்னு அர்த்தம். நாலாம் இடம் சுகமா இருக்குது, அதுவும் போய் உச்சமா இருக்கு பன்னெண்டாம் இடத்துல. சூரியன் நான் பன்னெண்டுல மறையக்கூடாது, அது ஒரு பாயிண்ட். ஆனா உச்சமா இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் உங்களை ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு வர போது அடுத்த மாசம் அங்க வந்துருச்சுன்னா நீங்க தான் ராஜாதி ராஜா. சரி, இந்த ராகு பகவான் மூணாம் பார்வையை அவங்க ராசியா பாக்குறாரு. ராகு பகவான் இந்த மாசம் ஃபுல்லா அங்கதான் இருப்பார். இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல உங்களுக்கு என்ன நடந்திருக்கும்? சுக்கிரன் அங்க இருக்கிறதுனால, சனி அங்க இருக்கிறதுனால உங்க அக்காவோடையோ அத்தையோடையோ ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். இப்போ இந்த மாசத்துக்குள்ள நீங்க ஒண்ணு சேர்ந்துருவீங்க. புதன் அங்க இருக்கிறதுனால ஏதோ ஒரு லம்பான அமௌண்ட்டு பணம் விரயமாயிருக்கும். அப்ப இழந்ததை இந்த மாசம் கிடைக்கும். ராகு மூணாம் பார்வையை உங்களுக்கு ராசியை பார்க்கும்போது உங்க அம்மாவின் உடல் நிலையில இந்த ஒரு வருஷத்துல மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கும். இப்ப அது மாறும். ஏன் ஒரு சிலருக்கும் அம்மாவுக்கும் மகனுக்குமோ அம்மாவுக்கும் மகளுக்கும் மன வருத்தம் கூட வந்திருக்கும். ஆனா இப்ப ஒண்ணு சேரும். இப்ப ராகுவை பத்தியே இவ்வளவு சொல்லிட்டு இருந்தா மற்ற கிரகத்தை பார்க்கணும். நான் ராகுக்கு அது பேச்சு விரிவா சொல்றேன். சரி, ஏழாம் இடங்கிறது கணவனா இருந்தா மனைவியை சொல்றது, நீங்க மனைவியா இருந்தா கணவனை சொல்றது. அந்த கிரகம் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால, இவ மனைவிக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால கணவனுக்கோ மனைவிக்கோ அரசு தொடர்புள்ள வெற்றி கிடைக்கும், அவார்டு கிடைக்கும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கும். மனைவியும் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் கணவனா இருந்தா, இல்ல மனைவியா இருந்தா கணவன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் ஏழாம் வீட்டு அதிபதி. அவர் பாக்கியத்திலிருந்து அவருக்கு வீடு கொடுத்தவர் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால, அவருக்கு பாக்கியத்துல இருக்கிறதுனால, உங்க மனைவிக்கோ கணவனுக்கோ பத்துல இருக்கிறதுனால அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, அரசு உதவி உண்டு. சார் குரு ராசியை பார்க்குது, ஏழாம் இடத்தை ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்குது. உங்களுக்கோ உங்க சகோதரிக்கோ திருமணம் உண்டு. உங்களுக்கோ உங்க சகோதரிக்கோ உங்க அண்ணனுக்கோ அக்காவுக்கோ இந்த மாத திருமணம் அல்லது உங்களுக்கே நடக்கும். ஐந்தாம் இடம் குழந்தைய சொல்றது, சுக்கிரனோட சேர்ந்திருக்கு. அப்போ குழந்தை பாக்கியமும் உண்டு. ஐந்தாம் இடம் தாய்மாமன், ஐந்தாம் இடம் பூர்வீகம், ஐந்தாம் இடம் உயர்கல்வி. சுக்கிரனோட சேர்ந்து, சனியோட சேர்ந்து, ராகுவோட சேர்ந்து வெளி மாவட்டத்துல வெளி மாநிலத்துல போய் கல்வி கற்பதற்கு அப்ளிகேஷன் போடலாம், வெளிநாடு போகலாம். சார் பதினோராம் இடம் வலுத்துடுச்சுன்னா நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். ஏன் உங்களுக்கு ராகு சனியும் அந்நிய பாஷை பேசும் கிரகம், அந்நிய தேசம், அந்நிய மொழி. அப்ப ராசிநாதனே அங்க போயிட்டாருன்னா வெளி மாவட்டத்துக்கோ வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ போய் தொழில் பண்ண போறீங்க.
படிக்க போறீங்க. ஏன் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வெளி மாநிலத்து பொண்ணே கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த செவ்வாய் உங்களுக்கு நான்காம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சொத்து வித்து ஒரு சொத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் நாலாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்தை பார்க்க போறாரு. நாலாம் இடம்னா அம்மா, ஏழாம் இடம்னா மனைவி. அப்ப அம்மா பேர்லயோ மனைவி பேர்லயோ இப்ப சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நெருப்பு சம்பந்தமான, கட்டடம் சம்பந்தமான, அழகு சம்பந்தமான தொழில் உண்டு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதம் அடிக்கிற யோகம் பதினொன்னுல நான்கு கிரகங்கள் இருக்கு. இது நால்வர் கூட்டணி. உங்க ராசிநாதன் பரிவர்த்தனையில இருக்காரு. லாபம் அப்படி சொல்லக்கூடிய கிரகம் ராசியில, நீங்க லாபத்துல. அப்ப உங்க சிந்தனை ஃபுல்லா எதுல இருக்கும்? பணம் சம்பாதிக்கிறதுலையும் லாபத்திலையும் இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி அஞ்சு குடைய புதன் நீச்சமா இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது நீச்ச பங்க ராஜ யோகத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒன்பது பத்து குடைய தர்ம கர்மாதிபதி யோகாதிபதி யாருன்னா சனி பகவான் தான். சார் ரிஷபத்துக்கெல்லாம் நம்பர் ஒன் யோகாதிபதி சனி, ரெண்டு புதன். இந்த ரெண்டு கிரகம் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறவர். அவர் ரெண்டுமே எங்க இருக்காங்க? பதினொன்னுல லாபத்துல. அது யார் இருக்கா? நீங்களே ராசிநாதனே போயிருக்கீங்க, இது உச்சமா இருக்கீங்க. அப்போ இந்த இடம் முழுவதும் பத்தாவதுக்கு ராகு வேற இருக்காரு. சார் அளவுக்கு அதிகமான இன்பத்தை அனுபவிக்க போறீங்க, அளவுக்கு அதிகமான வருமானத்தை சேர்க்க போறீங்க, அளவுக்கு அதிகமான பேராசை பேரின்பம் எல்லாம் கிடைக்க போகுது. சூரியன் உச்சம், சுக்கிரன் உச்சம், ராஜ கிரகம் சூரியன், அது ஒண்ணு உச்சம். அப்ப புதுசா இடம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, வண்டி வாகனம் வாங்க போறீங்க. மைனஸ் என்ன? செவ்வாய் மூணுல இருக்கும்போது காது கழுத்துல ஒரு மருத்துவ செலவு வரும். ராசிநாதனுக்கு ரெண்டுல சூரியன் இருக்கும்போது பல்லு கண்ணுக்கு மருத்துவ செலவு வரும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மோஷன் போற இடத்துல சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இதுல மட்டும் கவனம். ரிஷபராசிக்காரங்க பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம், எச்சரிக்கையா இருங்க. டூ வீலர்ல போகும்போது பேங்க் டீலிங் உள்ள கவனம். நீங்க வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ஒரு முறை கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் போய் வாங்க. இந்த ஏப்ரல் மாதத்தை மட்டுமல்ல, இந்த தமிழ் புத்தாண்டை முழுவதும் சிறப்பாக கொண்டாடலாம். அது மட்டும் இல்ல, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அத்தனை பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கு. நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் இந்த வருடம் கிடைக்கும். அதற்கு முத்தாய்ப்பான மாதம் ஏப்ரல் மாதம். ஓம் நமச்சிவாய.